காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து உண்மையானால் காங்கிரசாருடைய ஆட்சியில அனுமானுடைய பாடல்களை கூட நாம கேட்க முடியாது. அம்பு அடிக்குதான், யார் மேல? மசூதி மேல. அதை அப்படியே போட்டோ எடுக்கிறாங்க. மசூதியை நோக்கி அம்பை எய்கிறாங்க. அந்த அம்பு போது உடனே கை தட்டிக்கிறாங்க. நாம் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவை காப்பாற்றுவோம். இன்னும் கூட நரேந்திர modi க்கு அவருடைய
அப்ப அந்த நிறுவனங்கள்லாம் மீண்டும் அரசுடைமையாக்கிடுவாங்களா? அவங்களுக்கு கொடுத்த நிறுவனம்லாம் மீண்டும் அரசுடைமையாக்கிடுவாங்க. சரிங்க சரிங்க, அருமையா சொன்னீங்க. இப்போ இவரு அண்ணாமலை வந்துட்டு தமிழ்நாட்டுல பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப கர்நாடகாவுல போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அங்க இவருடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு எடுபடும்? தமிழ்நாட்டுல வந்துட்டு கோவை தொகுதியை வென்று எடுத்துப்பாரா? இவருடைய பிரச்சாரம் கர்நாடகாவில எந்த அளவுக்கு?
420 மலையும் வெளியில படுறது. இப்ப தமிழ் இம்சை என்ன பண்ணிச்சு, அதுவே சொல்லிடுச்சு. அது மட்டும் இல்ல, 5 பேருக்கு 200 கோடி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டிற்கு மட்டும் பிஜேபி 1000 கோடி ஒதுக்கி இருக்குதான்.
ஸ்டார்ட் பண்ணலாம்னா, திராவிட பேச்சரங்க நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
இப்போ modi பேசுனது, தேர்தல் பிரச்சாரத்துல பேசுனது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு பக்கம் எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனை. நம்மளே நம்ம சேனல்லயே வந்து இதையெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஒரு பக்கம் வந்து இந்த ராஜ்புத் மக்கள் வந்துட்டு modi யோட அரசாங்கத்தை கண்டிச்சு அவங்க ஒரு பக்கம் பேரணி நடத்திக்கிட்டு இந்த மாதிரி பல்வேறு போராட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. பிஜேபியோட செல்வாக்கு குறைஞ்சிட்டு வருதுங்களா? ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு? இல்ல எதிர்கட்சிகள் திட்டமிட்டு சரி பண்றாங்களா? உங்க பார்வையில இருந்து சொல்லுங்க.
என்னுடைய பார்வையில என்னன்னா, பிஜேபி வாய்க்கொழுப்பு அதிகமாயிடுச்சு. பிஜேபி தங்கள் தான், தங்களை மீறி எதுவுமே கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம், திமிரு, ஆணவம், அதனுடைய விளைவு தான் ஆங்காங்கு இஷ்டத்துக்கும் பேசுறது. ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க, ஒரு பெரிய பதவி, ஒரு பிரைம் மினிஸ்டர்னா not only Hindus, எல்லாருக்கும் தான், எல்லா மக்களுக்கும். இப்போ ஒரு சட்டம் கொண்டு வர்றாருன்னா அதன் மூலமாக எல்லா மக்களுக்கும் தான். மின்சாரம் கொடுத்தா அந்த விளக்கு வந்து இந்துக்களுக்கு மட்டும்தான் எரியுன்றது கிடையாது, எல்லா வீட்டிலையும் எரியும். அப்போ மத ரீதியான பார்வை என்பதெல்லாம் கிடையாது அரசாங்கத்துக்கு. அரசாங்கம் வந்து முழுமையாக மக்களுக்கு பணியாற்றுவதற்கு கடமை செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு உண்டு. இறையாண்மை பாதுகாப்பதுதான் ஒன்றிய அரசு, அதான் முக்கியம். அந்த இறையாண்மை பாதுகாக்கிற இந்த இதுல இருக்கும் பொழுது, ஆனால் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு ஒன்றிய அரசு, நம்முடைய முதலமைச்சர் எங்களுடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் modi யினுடைய இந்த செயல்கள் பேச்சுக்கு ஒரே வார்த்தையில் அழகாக சொன்னார், நச்சு பேச்சுன்னார், விஷ பேச்சு.
இது ஒரு நச்சு கருத்து, இந்த கருத்தெல்லாம் நல்லது இல்லைன்னு அதனுடைய அர்த்தம். நச்சு. இந்த விஷயத்தை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுறதோட வெட்கக்கேடு என்ன இருக்கு, ரொம்ப நான் வருத்தப்படுறேன், இழிவான செயல் அப்படின்னு கொடுத்திருந்தாரு அவர் அறிக்கை. நாட்டுல இருக்கிற எல்லா தலைவர்களுமே அது குறித்தெல்லாம் பேசினாங்க. ஒண்ணு தெரியுங்களா, இப்போ இவ்வளவு எதிர்ப்புகள் இவ்வளவு கண்டனங்கள் வந்ததற்கு பிறகும் மறுநாள் மிஸ்டர் நரேந்திர modi இன்னொரு கூட்டத்துல போய் பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுமா? அந்த கூட்டத்துல இஸ்லாமிய பெண்களை பற்றி எல்லாம் பேசிட்டாரு இல்லையா? இவங்க தாலிகளை அறுத்து அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க, இந்த நகைகளையும் தங்கத்தையும் எடுத்து அந்த பெண்களுக்கு கொடுத்துருவாங்க, முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க காங்கிரஸ் இஷ்டத்துக்கும் பேசி அதை ஒரு அசிங்கப்படுத்தினார்.
ஆமா.
அது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு பேச்சு. அதான் நச்சு கருத்துன்னு சொன்னாங்க. எல்லாம் எதிர்த்ததற்கு பிறகு modi மறுநாளும் என்ன பேசினார் தெரியுமா? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து உண்மையானால் காங்கிரசாருடைய ஆட்சியில அனுமானுடைய பாடல்களை கூட நாம கேட்க முடியாது, அனுமானை கூட நாம வழிபட முடியாது. இத ஒரு இடத்துல போய் பேசுறாரு. அப்போ மத ரீதியான பிரச்சாரம், மதத்தை வைத்துக் கொண்டு அதை ஓட்டாக மாற்றலாமான்னு திட்டம் போட்டு சதி வேலை செய்கிறது modi யினுடைய பேச்சு. மறுநாள் இதை பேசிட்டேன், நான் என்ன தப்பா பேசிட்டேன், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இப்படிதான் இருக்கும் என்றெல்லாம் இல்லாததையும் பொல்லாதையும் இட்டு கட்டி பேசிட்டு வர்றார். அவர் பேசிக்கொண்டு வருகின்ற அந்த நிலையில தான் அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் அவரை மாதிரி தானே பேசுவாங்க. இப்ப ராஜஸ்தானிய அந்த மக்களை பற்றி, ராஜஸ்தான்னா என்ன அர்த்தம்?
ஆமா.
ரஜபுத்திரர்கள். ரஜபுத்திரர்கள்னா மிகப்பெரிய வீரம் செறிந்த மக்கள் வாழ்ந்த அந்த மண்.
ரஜபுத்திரர்.
அதற்கென்று தனியாக சரித்திர புத்தகங்கள் இருக்கு, வரலாறு இருக்கு. அவர்களை வந்து எவ்வளவு இழிவாக கேவலமாக பேச முடியுமோ அவ்வளவு கேவலமாக பேசியது பிஜேபி. ஏன் இந்த பிஜேபிக்கு அந்த வேலை? அவர்கள் வந்து இது பண்ணி கொடுத்தாங்க, முகலாயர்களுக்கு அப்படி கொடுத்தாங்க, இப்படி கொடுத்தாங்க, பெண்கள் போனாங்க வந்தாங்க, இதெல்லாம் வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. பாரதிய ஜனதா என்ற கட்சியை 1000 அடி ஆழத்துல மக்கள் புதைக்க போகிறார்கள். அதுக்குதான் இப்ப அந்த இது. அது மட்டும்தான். இப்ப நீங்க அதை கேட்டீங்கன்னா, ஹைதராபாத் தெரியுமில்ல, ஹைதராபாத்ல மாதவி லதா ஒரு எம்எல்ஏ, மாதவி லதா அந்த அம்மா பேர்.
ஆமா.
அது என்ன பேசியிருக்கு? பேசுறது ஒரு பக்கம், இஸ்லாமியர்களை பத்தி பேசிட்டு கைய வந்து அம்பு விடுற மாதிரி ஆக்ஷன் காட்டி வண்டி மேல நின்னுகிட்டு அம்பு அடிக்குதான். யார் மேல? மசூதி மேல. அதை அப்படியே போட்டோ எடுக்கிறாங்க. மசூதியை நோக்கி அம்பை எய்கிறாங்க, அந்த அம்பு போது உடனே கை தட்டிக்கிறாங்க. எல்லாம் ஒரு கற்பனை, ஒரு தோற்றம். இந்த செயல்களை யாராவது செய்வாங்களா?
ஒரு கோயிலை பார்த்து, ஒரு அம்பை பார்த்து, ஒரு இது வந்து அடிக்கிறது உடைக்கிறதுன்ற மாதிரி ஆக்ஷன் காட்டுறதே தப்பு இல்லையா? இது ஒரு ஆக்ஷன் மூவி மாதிரி அந்த மாதவிலதா பண்ண அங்கு மக்கள் எல்லாம் வெகுண்டு எழுந்தார்கள். எல்லாருமே எதிர்த்தாங்க, தப்பு. சும்மா இந்து இந்துன்னு சொல்லி எங்க மேல பழி போடாத, நாங்களாம் இந்து தானே தவிர இந்துத்துவா கிடையாது. இந்து வேறு, இந்துத்துவா வேறு. இந்து என்பது வெள்ளக்காரர் சட்டத்துல இந்துன்னு கொடுத்துட்டோம், அதனால இந்துன்னு எழுதுறோம்.
ஓகே.
இந்துத்துவா என்பது RSS, BJP, அதுதான் இந்த நரேந்திர modi அன்போ. அதை சேர்ந்ததான் ரஜபுத்திரர்களை பற்றியான பேச்சு. இப்ப இந்த மாதவி லதா என்பவருடைய பேச்சு, இது modi எப்படி நடந்துக்கிறாரோ அதே மாதிரிதான் அவங்க கட்சியில எல்லாரும் நடந்துக்கிறாங்க. இது ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். வெளிப்படையாக தங்களுடைய சுயரூபத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் மக்கள், இந்திய மக்கள் வெகுண்டு எழுந்து இப்போ யூபியில பல இடத்துல பிஜேபியினுடைய வேட்பாளர்கள் விரட்டப்பட்டார். யூபியிலேயே மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு, குஜராத்திலையும் பல எதிர்ப்பு.
ம். ஆமா.
என்ன காரணம்? இப்படிப்பட்ட பேச்சுக்கள் மட்டுமல்ல, அவர்கள் இவ்வளவு நாள் செய்து கொண்டிருந்த செயல்கள் எல்லாம் வெளியில வந்துடுச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஐயையோ இனிமே இவனுங்க இருக்கவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆக இதெல்லாம் கூட இப்படி அவர்கள் படிப்படியாக பேசிக்கிறது, படிப்படியா ஏறணும்னு தான் படிப்படின்னு. ஆனா பிஜேபி நரேந்திர modi படிப்படியா இறங்கிட்டு வராங்க. அதுக்கு ஒரு அடையாளம் தான் இந்த பேச்சு.
சரிங்க. modi இப்படி எல்லாம் பேசுறதுக்காக வேண்டி அவருக்கு வந்துட்டு raghulgandhi வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காரு. நாங்க modi வந்துட்டு இந்துக்களோட சொத்துக்களை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்குறாருன்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு பதிலடியா ராகுல் சொல்றாரு, அதானி அம்பானி கொடுத்த சொத்துக்களை பிடுங்கி நாங்க வந்து மக்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி சொல்றாரு. அது எப்படி சாத்தியமா? தேர்தலுக்காக எதை வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம்னு பேசுறாங்க. எப்படி அது சாத்தியம்?
ஆளுமையாக ஆட்சி பொறுப்பிற்கு இந்திய கூட்டணி வந்தவுடன் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பற்றி தான் அவர் சொல்றார். அந்த நடவடிக்கைகளை இந்திய துணைக்கண்டத்தினுடைய பெரும்பான்மையான பல்வேறு அரசு பணிகள் எல்லாம் அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ வெளிநாடுகளில சுரங்க பணியெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் நரேந்திர modi ஒரு தனியாருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இங்கிருந்து புறப்படுற ஒரு ட்ரெயின், அந்த ட்ரெயின் வந்து தமிழ்நாட்டிலிருந்து இவனுங்களுக்கு ஏதாவது ஒரு விசேஷம் ஒரு இதுன்னு சொல்லி கோயில் திருவிழான்னு இந்த மக்களை அங்க கொண்டு போய் மாற்றுவதற்காக பயன்படுத்த அதையும் தனியாருக்கு அந்த ட்ரிப்பு 3-4 ட்ரெயின் போகுது. இப்படி எல்லாமே தனியார் மயமாக ஆக்கிட்டு வரும் கோடிக்கணக்கான பணம் அங்கே விளையாடுகிறது. அதைத்தான் ராகுல் சொல்றார், இந்தியாவையே விற்று கொண்டிருக்கிறார் நரேந்திர modi. நாம் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவை காப்பாற்றுவோம். இன்னும் கூட நரேந்திர modi க்கு அவருடைய
அப்ப அந்த நிறுவனங்கள்லாம் மீண்டும் அரசுடைமையாக்கிடுவாங்களா?
அவங்களுக்கு கொடுத்த நிறுவனம்லாம் மீண்டும் அரசுடைமையாக்கிப்பாங்களா?
அதாவது ஒவ்வொன்றாக தான் சட்டப்படியாக அவர்களுக்கு இருக்கிற அந்த நிலைய சட்டப்படியாக நாம நடவடிக்கை எடுப்போம். அவர்களையெல்லாம் மக்கள் மன்றத்தின் முன்னால் முதல்ல நிறுத்தி வச்சு ஒவ்வொரு துறையாக பார்த்தோம்னா எல்லா துறையிலையும் 10 வருஷத்துல அநியாயம் பண்ணி வச்சிருக்கிறார் modi. அந்த செயல்கள் எல்லாம் வெளியில வரப்போது அதை நம்ம பார்க்க போறோம். அதைத்தான் அவர் வந்து தெளிவா எடுத்து சொல்லியிருக்கார். modi பாணியிலேயே modi க்கு பதில் சொல்றது, பெண்களுடைய மாங்கல்யம் அது இதெல்லாம் modi அப்படியே பேசி உருகிட்டார். பெண்கள் பாரதிய ஜனதாவின் கவசமாக இருப்பார்கள், பெண்களை நான் நேசிக்கிறேன்னு சொன்ன modi ய தோலை உரிச்சு காட்டுறாங்க. மணிப்பூர்ல மகளிரினுடைய நிலை என்ன? அங்க போய் பேசுவியா? எட்டி பாத்தீங்களா? பெண்களை நிர்வாணப்படுத்தி நடு ரோட்ல நிக்க வச்சு வேடிக்கை பார்த்த அயோக்கியத்தனமான வேலையை செய்த இந்த நரேந்திர modi கூட்டம் பெண்கள் அப்படியே பாரதிய ஜனதா கவசமாக இருக்கிறாங்கன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறார். அவர் எல்லா இடங்களிலேயும் போய் அந்த பக்கம் போறதே கிடையாது, திரும்பியும் பார்க்கல. இன்றைக்கு நம்முடைய பிரியங்கா அவங்க அழகா சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா என்ன சொல்லியிருக்கு, எங்க அம்மா ஏன் அன்னை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தன்னுடைய தங்கத்தை எல்லாம், தன்னிடமிருந்த தங்கத்தை எல்லாம் போர்க்களத்திற்கு மற்றவருக்கு கொடுத்தாங்க, இந்த நாட்டுக்காக கொடுத்தாங்க. எங்க அன்னை இந்திரா காந்தி. என்னுடைய தாய் சோனியா காந்தி தன்னுடைய
சீனா போரின் போது கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். சீனா போரின் போது
தாலியவே இந்த நாட்டிற்காக கொடுக்க வேண்டிய ஒரு நிலை வந்தது அப்படின்னு சொல்லி பல்வேறு நிலைகளை எடுத்து அவங்க பேசியிருக்காங்க. அவங்களுடைய பாணியில அவங்களுடைய பார்வையில அவங்க சொல்லியிருக்காங்க. எங்க அம்மா இப்படி இருந்தாங்க, எங்க அப்பா இப்படி இருந்தாரு, எங்க தாத்தா இப்படி இருந்தாருன்ற மாதிரி உங்க குடும்பம், எங்க குடும்பமே நாட்டுக்காக உழைச்சது. ஆனா இந்த நரேந்திர modi எல்லாற்றையும் வந்து இழிவாக கேவலமாக பேசுறதை முதல்ல நிறுத்தணும். வன்மையாக நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம். காங்கிரஸ்னா என்ன நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னு அவங்க அவங்க பாணியில அழகா சொல்லியிருக்காங்க. பிஜேபிக்கும் இந்திய விடுதலைக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? தெளிவா நாம புரிஞ்சு கொள்ளணும். இந்திய நாட்டை வெள்ளையர்கள் ஆட்சி செய்கின்ற பொழுது இவர்கள் மத வெறியர்களாக காவியை போட்டுக்கொண்டு அகோரிகளைப் போல திரிந்து கொண்டிருந்த இந்த கூட்டம் அவர்களை வெள்ளைக்காரர்களுக்கு கால் அமுக்கி விட்டா மாதிரி அவங்க கிட்ட தெளிவா என்ன சொல்லிட்டானுங்க, உங்கள் ஆட்சிக்கோ உங்களுடைய செயல்களுக்கோ நாங்கள் எதிர்ப்பாக நாங்கள் இருக்க மாட்டோம், உங்களுக்கான வெறுப்பாக நாங்கள் எந்த பிரச்சாரமும் செய்ய மாட்டோம், நாங்கள் எங்கள் மத பணிகளை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு எழுதி கொடுத்தவன் தான் பிஜேபி. அந்த பிஜேபிக்கும் இந்தியாவினுடைய விடுதலைக்கும் தொடர்பும் கிடையாது, சம்பந்தமும் கிடையாது. ஆனா இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவர்கள் ஆட்சிக்கு வந்த காரணத்தினால கண்ணாமண்ணான்னு பேசுறாங்கன்னு பிரியங்காவும் மற்றும் உள்ள வடமாநில தலைவர்கள் பல பேர் இதையெல்லாம் கொடுத்துட்டாங்க, பேட்டியாக கொடுத்துட்டாங்க, எல்லா இடத்துக்கும் தெரிவிச்சுட்டாங்க. இதைத்தான் நாம வந்து நம்முடைய கருத்தாக பதிய வைக்க முடியும்.
சரிங்க.
அருமையா சொன்னீங்க. இப்போ இவரு அண்ணாமலை வந்துட்டு தமிழ்நாட்டுல பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப கர்நாடகாவுல போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அங்க இவருடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு எடுபடும்? தமிழ்நாட்டுல வந்துட்டு கோவை தொகுதியை வென்று எடுத்துப்பாரா? இவருடைய பிரச்சாரம் கர்நாடகாவில எந்த அளவுக்கு?
அண்ணாமலை 420 மலைக்கு என்ன ஒரு வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, நாமெல்லாம் யாரும் சொல்ல, நடிகர் பிரகாஷ் ராஜ் ரொம்ப அழகா, அவர் வந்து கர்நாடகத்துல கன்னடத்துக்காரர், தமிழ் படங்களையும் நடிப்பாரு, திராவிடம்.
ஆமா,
அவரு தன்னுடைய கருத்தாக அவர் பதிவு போது அழகாக பதிவு வச்சார்.
சிந்தனையா.
அங்கேயே நீ ஒண்ணும் கிழிக்கல, ஏற்கனவே தமிழ்நாட்டுல ஓட்டு வாங்கி கிழிச்சிட்ட, இப்ப நீ அங்க போய் பிரச்சாரம் அதுக்கு இதுன்னு என்ன பண்ணி இங்க வந்து என்னத்துக்கு கிழிக்க போற, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது, வேஸ்ட் அப்படின்னு அவர் தெளிவா சொல்லிட்டார். கன்னடத்திலையும் இந்த ஆளுக்கு நம்ம மிஸ்டர் அண்ணாமலைக்கு எந்த விதமான ஒரு வரவேற்பும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பேரு இப்ப எல்லாமே பணம். பிஜேபி தமிழிசை பாத்தீங்களா? தமிழிசை ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு.
ம். ஆமா, கூட்டம் கூட்டமா.
எங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு? கமலாலயத்துல அவங்க கமலாலயம் வந்து அவங்க ஆபீஸ் இல்லையா, அந்த கமலாலயத்துல அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்களுக்கு 40 கோடி என் தொகுதிக்காக கொடுத்தார்கள், 40 கோடியை நான் கருத்த தமிழர் அவங்களுடைய கட்சியினுடைய ஒரு நிர்வாகிகிட்ட நான் கொடுத்தேன், அவர்களுக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இன்னும் 4 கோடிக்கு கணக்கு கொடுக்கல, அந்த 4 கோடியை அவர்கள் பிரித்து எடுத்துக்கொண்டார்களா என்று எனக்கு தெரியவில்லை, நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் தமிழ் இம்சை. இந்த தமிழ் இம்சை எங்க போய் என்னென்ன பண்ணுது பாரு, அப்புறம்தான் தெரியுது பிஜேபி லட்சணமே இதுதான்.
ம்.
அததான் 420 மலையும் வெளியில படுறது. இப்ப தமிழ் இம்சை என்ன பண்ணுச்சு, அதுவே சொல்லிடுச்சு. அது மட்டும் இல்ல, 5 பேருக்கு 200 கோடி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டிற்கு மட்டும் பிஜேபி 1000 கோடி ஒதுக்கி இருக்குதான், விட்டு விட்டா கொடுக்கறதுக்கலாம். இப்படி பணத்தை அள்ளி கொட்டி மக்கள்கிட்ட வந்து நின்று ஏமாத்துறதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருப்பதை நாம வந்து சொல்லி எப்படிங்க சொல்றீங்கன்னு நீங்க கேட்கலாம், அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு யாராவது கேட்கலாம். அதெல்லாம் இல்லை, சொல்றதே தமிழ் இம்சை. ஆக அவர்கள் கட்சியினுடைய லட்சணமே அதுதான். இதுல அண்ணாமலை அங்க போனா என்ன, இங்க வந்தா என்ன, எங்கு போனாலும் எல்லா இடத்திலும் ஜீரோ தான், not hero. Annamalai எந்த காலத்திலும் இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அண்ணாமலை 420 மலைன்ற ஒரு ஆளை தேடி தான் பார்க்கணும். ஆள் எங்கேயுமே இருக்க போறது கிடையாது. நீங்க வேணா பாருங்க, எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு மூலையில கர்நாடகத்துக்கு போய் எங்கேயாவது உக்காந்துக்கிட்டு மீண்டும் எனக்கு அந்த வேலை கொடு இந்த வேலை கொடு போகலாம். இல்லைன்னா பிஜேபி காரங்க மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஏதாவது கொண்டாடலாம், அவ்வளவுதான் தவிர தமிழ்நாட்டுல அண்ணாமலை இருக்க வாய்ப்பு. அதுல ஓட்டு 1 லட்சம் ஓட்டு காணோம்னாரு.
ஆமா
யாரு? மிஸ்டர் அண்ணாமலை தானே. எவ்வளவு பெரிய புத்திசாலி, புத்திசாலி, அறிவாளி.
ஆமா ஆமா சொன்னாங்க. ஆ
அறிவு அதிகமா ஆகி வழிஞ்சிடுச்சு. அதனுடைய விளைவு, தேர்தல் ஆணையம் என்பது ஒன்றிய அரசாங்கம், அதற்கு கீழே கூட சுயாட்சி அதிகாரம் படைத்த ஒரு அமைப்பு.
ஆ
அந்த அமைப்பை கெடுத்து குட்டிச்சவராகிறதே இவனுங்க தான் இல்லையா? உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியினுடைய இதை எடுத்துட்டு இவர்களே ஒரு மந்தியை அதுல போட்டுக்கிட்டு, எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் மட்டும் தான், மீதி 2 பேர் இவங்க தான் மெஜாரிட்டி எல்லாமே செய்யறதுன்ற மாதிரி ஆக்கிக்கிட்டு தேர்தல் ஆணையத்தை நாசமாக்கிட்டாங்க. அந்த தேர்தல் ஆணையம் தான் வாக்காளர்களை பதிவு பண்றது, எல்லாம் செய்யறது, போறது எல்லாமே. அவன் ஒரு பதில் சொல்றான், இவன் ஒரு பதில் சொல்றான். எதுக்கு சொல்றோம்னா, 420 மலைக்கு யாரை நோக்கி எதை கேட்கணும்னே தெரிய மாட்டேங்குது. யூனியன் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. யூனியன் கவர்மெண்ட்டுக்கும் அதுக்கும் தான் இது இருக்கு. அப்படி இருக்கும்போது என்னுடைய தொகுதியிலே 1 லட்சம் ஓட்டு இல்லாமல் எதுக்கு தெரியுமா கத்துறது? நாளைக்கு டெபாசிட் போக போகுது, எனக்கு மட்டும் அந்த 1 லட்சம் ஓட்டு இருந்திருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்றது. அதுக்காக இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வச்சுக்கிறார். பெரிய புத்திசாலி இல்ல, அறிவாளி இல்ல. ஆனா
தமிழுக்கு கூட சொல்லியிருக்காங்க, கொத்து கொத்தா நீக்கி இருக்கிறாங்க தமிழிசை.
அதான் கொத்து கொத்தா நிக்கிறாங்க. எதுக்கு சொல்ற? யாருக்கிட்ட சொல்ற? உன் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சொல்லு. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிட்டான் தெரியுமா? அவன் ஒண்ணு சொன்னான், நாங்க வாக்காளர் பட்டியல் வெளியிடுறோம், அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிட்ட உடனே நீங்க இந்த தேதியில பார்க்கலாம், விடுபட்டு போயிருந்தால் சேர்த்துக் கொள்வதற்கு ஒரு டேட்டு கொடுக்குறோம், வந்து சேர்த்துக்க வேண்டியதானே, உன்னை யாரும் சேர்த்துக்க வேணான்னது. பார்க்கறதுக்கும் ஆள் இல்ல, சேர்க்கறதுக்கும் ஆள் இல்லைன்னு அவன் சொல்றான். அதனால நீங்க தான் குற்றவாளி, குறை வந்து உங்க மேலதான், என் மேல கிடையாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்றான். ஆனால் உண்மையில என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியினுடைய தேர்தல் ஆணையமாக அது நடுநிலை தவறி தான் செயல்பட்டு. இப்ப நம்ம RS Bharathi அண்ணன் டெல்லியில நடைபெற்ற இறுதி தேர்தல் ஆணைய கூட்டத்துக்கே போய் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு சொன்னாங்க, நிறைய பேரு நாங்க வந்து எழுதி கொடுத்துருக்கிறோம் விடுபட்டு போனவர்களை, அதை கூட சேர்க்கல, இன்னும் சேர்க்கறதுக்கு வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி கடுமையான முறையில பேசி ஒரு புகார் மனுவே கொடுத்துட்டு வந்தாங்க. அதை தேர்தல் ஆணையம் எடுத்து அதை பத்தி ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஆக தேர்தல் ஆணையம் முதல்வர் சொன்ன மாதிரி நடுநிலை தவறி இருக்கிறது ஒரு பக்கம். ஆனா இந்த 420 மலையும் இந்த தமிழ் இம்சையும் தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்கறது என்பது அவங்கள மல்லாத்து படுத்து தூக்கிடுங்க. நரேந்திர modi கிட்டையும் அமித்ஷா கிட்டையும் போய் கேட்டு வர வேண்டித்தானே. அதை விட்டு இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் சிரிக்கிறான் தேர்தல் ஆணையத்தை. அவன் நீதாயா அவங்களாவது சேர்த்துட்டு வந்து சேர்க்கலன்னு கேக்குறாங்க. சேர்க்கறதுக்கு ஆளும் கிடையாது, அதை பாக்குறதுக்கும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது. நீ ஒரு கட்சியா நடத்துறன்ற மாதிரி அவன் அங்க இருந்து அந்த பதில சொல்லி விட்டுட்டான். ஆகவே இந்த நிலையிலேயும் பிஜேபியினுடைய தலைவராக இருக்கிற அண்ணாமலையை பார்த்தாதான் இவர் இங்க கிழிச்ச கிழிப்பு கர்நாடகத்துல போய் கிழிச்ச கிழிப்புலாம் எப்படி இருக்குன்றது நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
சரிங்கண்ணா, நல்லதுங்கண்ணா, மகிழ்ச்சி, நன்றிங்கண்ணா.